அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வந்து விக்கிரவாண்டி தனியார் ஸ்கூல்ல ஒரு துயரமான சம்பவம் நடக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டியில உள்ள ஒரு தனியார் பள்ளியில லியான்ற ஒரு குழந்தை வந்து யூகேஜி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளியில இருக்க ஒரு கழிவுநீர் தொட்டியில வந்து அவங்க விழுந்து இறந்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி நிர்வாகம் வந்து சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து அரசாங்கமும் காவல்துறையும் தான் கண்டுபிடிச்சு அதை சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் இது வந்து சந்தேகப்படுறாங்க. இது வந்து என் குழந்தை அதுல விழல, விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது உறவினர்கள்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இது வந்து இவங்க விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆள் இறங்குறதுக்கே வந்து அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு, எப்படி தூக்குனாங்க, ஏன் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து லேட்டா வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணாங்க அப்படிலாம் நிறைய உறவினர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பள்ளி நிர்வாகமும் அதுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணா வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்படி என்னதான் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் வந்து ஒரு குழந்தைய நம்ம வந்து தனியார் பள்ளிக்கு அனுப்புறோம், கட்டணம் அதிகமா இருந்தாலும் நம்ம தனியார் பள்ளிக்கு அனுப்புறோம் அப்படின்னா என்ன விஷயத்துக்காக நம்ம அனுப்புவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி, அதுக்கப்புறம் வந்து படிப்பு இது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து தனியார் பள்ளிக்கு நம்ம அனுப்புறோம். ஸோ அனுப்பும்போது அவங்க தனியார் பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்து அந்த குழந்தைய பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியதுதான் அவங்களுடைய வேலை. ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபீஸ் கட்டல அப்படின்னும் போது அந்த குழந்தைய நீங்க ஃபீஸ் கட்டினா தான் பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்லாம் நிறைய தனியார் பள்ளி நிர்வாகம்லாம் நிறைய இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம முறையான ஃபீஸும் அதிகமாக கட்டி குழந்தைய நம்ம படிக்க அனுப்புறோம் அப்படின்னும் போது அந்த குழந்தைய நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை தான். அந்த குழந்தைக்கு ஒரு யூகேஜி அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு ஒரு மெச்சூரிட்டியே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம குழந்தை வந்து வெளியே போகுது, எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்ட்டு குழந்தை கேட்குது அப்படின்னா, நீங்க அங்க இருக்க ஒரு யாராவது ஒரு ஆளை வந்து குழந்தைங்க கூட அனுப்பிச்சு நீங்க வந்து அவங்கள பார்த்துருக்கலாம். உங்களுடைய கவனக்குறைவால இப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா நீங்க என்ன வேணாலும் சொல்லிடலாம். ஆனா வந்து இதனுடைய முழுக்க முழுக்க பாதிப்பு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை தான் சேரும். ஒரு குழந்தைய பெத்து வளர்க்குற அவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். ஒரு குழந்தை இல்லைன்றது அந்த குடும்பத்துக்கு தான் ரொம்ப வேதனை அளிக்கும். இப்போ ஒவ்வொருவருமே வந்து கஷ்டப்பட்டாவது நம்ம குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து தனியார் பள்ளிக்கே அனுப்புறோம். அங்கேயே இது மாதிரி வந்து சேஃப்டி இல்லாத போது அவங்க வேற என்னதான் பண்ண முடியும்? நம்ம கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உங்களை நம்பி வந்து குழந்தைய வந்து பள்ளிக்கு அனுப்புறாங்க. அந்த குழந்தைய பாதுகாப்பா பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை தான். அந்த பாதுகாப்பா பார்த்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க ஒப்படைக்க வேண்டியது உங்களோட கடமை. தனியார் பள்ளியை கொஞ்சம் அலட்சியமா இல்லாம நம்பி பள்ளிக்கு அனுப்புற சின்ன குழந்தைங்கள்லாம் சேஃப்டியா பாத்துக்குங்க. இது மாதிரி வேற எந்த குழந்தைங்களுக்கும் நடக்காம இருக்க தனியார் பள்ளியெல்லாம் கொஞ்சம் வந்து அக்கறையோட கொஞ்சம் பொறுப்போட செயல்பட்டு குழந்தைங்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.